ஹலோ எவ்ரிவான், இந்த வீடியோவில் நம்ம பா கட்டிங் ப்ளவுஸ்க்கான எம்மிங் தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் டிஃப்ரெண்ட்டாக வரும். அதாவது ரவுண்ட் நெக்குக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும், பா நெக்குக்கு டிஃப்ரெண்ட்டாக வரும். எம்மிங் பண்ணுறது எல்லா இதுவுமே நீங்கள் எந்த மெத்தட் யூஸ் பண்ணுறீங்களோ நீங்கள் அதுவே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த பா நெக் திரும்புது இல்லையா, அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக வந்து பண்ணணும். அதனால தான் உங்களுக்கு பா நெக்குக்கு தனியாக எம்மிங் பண்ணி காட்டுறேன். மற்றபடி நார்மல் ப்ளவுஸ்க்கு எல்லாமே எம்மிங் போட்டுப்பேன், நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு வாங்க. நார்மலாக நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் கிளாத்தை வந்து மடித்து விட்டுட்டு தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ தான் ஃபினிஷிங்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டு அந்த ஸ்டார்ட் பண்ணுற இடத்துலையே ஒரு ரெண்டு மூணு வாட்டி நம்ம தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ஆரம்பிக்கணும். தையல் மீன்ஸ் நம்ம எம்மிங் பண்ணுறது அந்த இடத்துக்கிட்டே ஒரு டூ டூ த்ரீ டைம்ஸ் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எப்பயும் போல் எம்மிங் பண்ணிக்க வேண்டியதான். க்ராஸாக பண்ணலாம், எட்ட எட்ட பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. எப்படி பண்ணாலுமே ஃப்ரண்ட் சைடில் வந்து நீங்கள் எம்மிங் பண்ணது அதிகமாக தெரியாமல் இருக்கணும். சின்ன ஒரு டாட் மாதிரி தான் தெரியணும். அதுதான் வந்து எம்மிங்க்கான அழகே கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக கண்டினியூவாக பண்ணிகிட்டே வந்துடணும். வந்துட்டு அந்த பா கட்டிங் திரும்புகிற நேரத்தில் மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அழகாக திருப்பி பாருங்கள், அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் திரும்பும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இப்படி வச்சு பார்த்தாலே தெரியும் பா அழகாக திரும்புறது. நம்ம அந்த திரும்புகிற இடத்துக்கிட்டே நம்ம அப்படியே வந்து தச்சிக்க வேண்டியதான். கொஞ்சம் எம்மிங் கிட்ட கிட்ட வரும்போது அந்த எண்டிங்கில் நம்ம வந்து கிளாத்து கொஞ்சம் உள்ளே தள்ளிட்டு அதுக்கப்புறமா தச்சிருப்போம் இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட முனையில் வந்து நம்ம ஒரு எம்மிங் போட்டோம்னா கரெக்டாக வந்து அது ஸ்டிப்பாக நிற்கும். இந்த மாதிரி போட்டுட்டு அந்த ஷார்ப் எண்டு வருது இல்லையா, அதுக்கிட்ட ஒன்று போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். இந்த ஒரே ஒரு மெத்தட் மட்டும்தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். மற்றபடி நார்மலாக நம்ம எம்மிங் பண்ணால் போதும். ஒரு வழியாக பா கட்டிங் ப்ளவுஸ் வந்து முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டில் வந்து நார்மல் ப்ளவுஸ்லேருந்தே பா கட்டிங் வரைக்கும் நம்ம ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. நீங்கள் கண்டினியூவாக வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் வர்றது நமக்கு lining with back open blouse தான் வரும், நியூ ப்ளவுஸு. நம்ம அது வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓரளவுக்கு ப்ளவுஸ் போர்ஷன்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு சீக்கிரமாகவே ஆரி ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் இந்த போர்ஷன் போகிறது லேட்டாக தான் ஆகும். ஏன்னா உங்கள் எல்லாருக்குமே அது கம்ப்ளீட்டாக புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியணும். ஏன்னா நீங்கள் ஒரு சில பேர் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து கடமைக்குன்னு உங்களுக்கு சொல்லி தந்துட்டு போகக்கூடாது. உங்களுக்கு புரிகிற அளவுக்கு நான் அதை வந்து எடுத்து சொல்லணுன்னு தான் பார்த்தேன். சரி, இது வரைக்கும் நான் எடுத்த கிளாஸ் எல்லாமே உங்களுக்கு புரியுது அப்படின்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். இது வரைக்கும் அதாவது இந்த நார்மல் ப்ளவுஸும் பா கட்டிங் ப்ளவுஸ்லேயும் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கேளுங்க. நார்மல் ப்ளவுஸ்க்கும் பா கட்டிங்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், நார்மல் ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம கிராஸ் பீஸ் தான் வைப்போம் கழுத்தில், நெக்கு வந்து ரவுண்டாக வரும். பா கட்டிங்க்கு நெக்கு வந்து பா அது பா வச்ச ஷேப்பில் வரும். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து நம்ம ஸ்ட்ரெயிட் பீஸ் தான் கட் பண்ணுவோம். நெக் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரெயிட் பீஸ் தான் கட் பண்ணணும், க்ராஸ் பீஸ் கட் பண்ணக்கூடாது. ஸோ ஏற்றும் போதும் அதை வந்து கரெக்டாக வச்சு நெக் ஃபினிஷ் பண்ணுற மாதிரி நம்ம அழகாக கொண்டு வரணும். அந்த பா திரும்புகிற இடத்துலலாம் நம்ம கிளாத்தை வந்து உள்ளே தள்ளிட்டு அந்த பா வந்து டேர்ன் ஆகுற மாதிரி நம்ம அந்த கிளாத்தை வந்து கொண்டு வந்துட்டால் ரொம்பவே சிம்பிளாக முடிஞ்சிடும் வேலை. எம்மிங் பண்ணும்போதும் அந்த பா எண்டில் வந்து நம்ம அந்த ஒரு எம்மிங் போட்டுட்டு தான் அதுக்கப்புறமா அந்த நெக்கே வந்து டேர்ன் பண்ணுற மாதிரி வரும். ஸோ நீங்கள் அது எல்லாமே பார்த்து பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு பா நெக் ஈஸி. மற்றபடி நார்மல் ப்ளவுஸில் நீங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் இந்த ப்ளவுஸ்லேயும் ஸ்டிச் பண்ணுவோம். அகெயின் சொல்கிறேன், உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்டில் கேளுங்க. அண்ட் நீங்கள் போடுற அந்த கமெண்ட் தான் உங்களோட அட்டெண்டன்ஸ் மாதிரி. நான் அதை பார்த்து தான் ஃபைனலாக சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ண முடியும். உங்கள் ஐடியிலேருந்து நீங்கள் பண்ணுற கமெண்ட் எல்லாமே வந்திருக்கா, எல்லா வீடியோவுக்குமே நீங்கள் வந்து ரிப்ளை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கிளாஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ தான் எனக்கு தெரியும். ஸோ நீங்கள் எல்லாத்துலேயுமே வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. நான் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணும்போது உங்களோட ஐடி கேட்பேன், நீங்கள் அப்போ சென்ட் பண்ணால் போதும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் நான் கமெண்ட் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.